நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச இருப்பது சதித்திட்டத்தில் ஈடுபடுகிறாரா Chanakyaa rangarajpandey என்பது குறித்துதான். நண்பர்களே, எல்லோருக்கும் தெரியும், நேற்றைக்கு Chanakyaa தொலைக்காட்சியினுடைய ஆண்டு விழா நடைபெற்றது. அந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த தலைவர் அண்ணன் sengottaiyan அவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களும் பங்கேற்றார்கள். அண்ணன் sengottaiyan அந்த விழாவில் பங்கேற்றது குறித்தோ அல்லது அவர் குறித்தோ எந்த விதமான கருத்துகளையும் சொல்கின்ற நிலையில் நாம் இல்லை. ஏனென்றால் அவர் கழகத்தினுடைய மிக மூத்த தலைவர், முக்கிய தலைவர். அவருக்கு இன்றைய நிர்வாகத்தின் மீது, இன்றைய தலைமையின் மீது ஏதேனும் மாற்று கருத்துக்கள் இருந்தால் அவர் உரிய இடத்தில் உரிய நேரத்தில் பேசி அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் கட்சிக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. அதை அத்தோடு விட்டுவிட்டு இந்த Chanakyaa தொலைக்காட்சி என்ன சதி செய்தது என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பேச வேண்டும். எல்லோருக்கும் தெரியும், இந்த விழாவில் பங்கேற்றது குறித்து இங்கே யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏனென்றால் இது முன்கூட்டியே திட்டமிட்ட விழா என்று அவர்களே சொல்கிறார்கள். அது அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த விழாவில் பங்கேற்று பேசிய seeman அவர்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். அதாவது அவர் அவரை எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளட்டும், அது அவரது உரிமை. ஆனால் அவர் சொல்கிறார் அந்த மேடையில், நான் சாதாரண அன்னாசி பழம், பின்னாடி பலாப்பழமே வந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். நன்றாக சிந்தித்து பாருங்கள், இது யதார்த்தமாக seeman சொன்ன வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தைக்கு பின்னால் ஏதோ ஒரு சதி இருக்கிறது, ஒரு மிக மிக முக்கியமான முடிவுகள் அரசியலுக்கு திரைமறைவில் நகர்த்தப்பட்டு கொண்டே வருகிறது என்பதாகத்தான் தோன்றுகிறது. காரணம், சீமானவர்கள் மட்டும் அதை சொல்லியிருந்தால் நாம் அதை கடந்து கூட செல்லலாம். ஆனால் seeman பேசிய பிறகு rangarajpandey அவர்களும் அதை குறிப்பிடுகிறார். இங்கே அண்ணன் தான் ஒரு அன்னாசி பழம், பின்னாடி பலாப்பழமே வருகிறது என்று மிக முக்கிய விஷயத்தை பேசிவிட்டார் என்று அவர் சொல்கிறார். ஒருவேளை rangarajpandey அந்த விஷயத்தை seeman வெளிப்படுத்தியிருக்க வேண்டாமோ என்று நினைத்திருப்பாரோ இல்லையோ, அதை அவர் பெரிதாக பேசவில்லை. ஆனால் அவரும் அதை தொட்டு காட்டினார். நண்பர்களே, நாம் எல்லோருக்கும் தெரியும் பலாப்பழம் என்று அவர்கள் யாரை குறிப்பிடுகிறார்கள் என்று. அப்படி என்றால் இந்த Chanakyaa ஆண்டு விழா மேடை என்பது யதார்த்தமாக அமைக்கப்பட்டது அல்ல. அதன் பின்னால் ஏதோ ஒரு அரசியல் சதி இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவினுடைய தலைமையை, அதிமுகவினுடைய கட்டுப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் ஏதோ ஒரு சதி திட்டம் அந்த மேடையில் இருக்கிறது. ஏனென்றால் வழக்கமாக அண்ணன் sengottaiyan அவர்கள் மிக பொறுமையாக நிதானமாக வார்த்தைகளை அளந்து பேசக்கூடியவர். அதைத்தான் அவரும் மேடையில் சொன்னார், மற்றவர்களும் சொன்னார்கள். இருந்தபோதும் அங்கே நமக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னவென்றால், அந்த மேடையில் சென்று அவர் ஏன் சபாநாயகரை சந்தித்தார், அவருடைய பாதை என்ன, இது குறித்தெல்லாம் பேசியிருக்க வேண்டாமோ என்றுதான் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனாக கால் நூற்றாண்டுக்கு மேல் இந்த கட்சியில் பயணித்து கொண்டிருப்பவனாக எனக்கு தோன்றுகிறது. அதற்கு மேல் அண்ணன் sengottaiyan குறித்து நாம் எதரும் சொல்வதற்கு இல்லை. ஆனால் இந்த பலாப்பழம் என்ற வார்த்தைக்கு பின்னால், அதாவது சீமான் அன்னாசி பழம், அப்படி என்றால் பலாப்பழம் யார்? நான் அன்னாசி பழம், எனக்கு பின்னால் பலாப்பழம் வந்து கொண்டு இருக்கிறது. வந்து கொண்டு இருக்கிறது என்றால் வந்து சேரும் இடம் எது? அங்குதான் நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். அப்படி என்றால் Chanakyaa விழாவிற்கு இவர் வந்துவிட்டார், அதன் பிறகு பலாப்பழம் வரும் என்று சொன்னாரா? கிடையாது. ஏனென்றால் அந்த விழாவை பொறுத்த அளவில் அன்னாசி பழமான சீமான் அவர்களும் அண்ணன் sengottaiyan அவர்களும் தான் விருந்தினர்கள். அதன் பிறகு பலாப்பழம் வருகிறது, வந்து கொண்டு இருக்கிறது என்று சீமான் சொன்னதில் என்ன உள்நோக்கம்? எதற்காக இந்த ஒரு கள்ள கூட்டணி? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நண்பர்களும் எல்லோருமே நல்ல விஷயமாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சீமான் அவர்கள் தொடர்ந்து தனித்து களம் காண்கிறார். அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அந்த செல்வாக்கு, அவர்களுடைய உழைப்பு, அவரை நம்பி உழைக்கின்ற லட்சோப லட்ச இளைஞர்களுடைய உழைப்பு வீணாகக்கூடாது. அவர்கள் திமுகவை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் அண்ணா திமுகவோடு கைகோர்க்க வேண்டும். இருபது இருபத்தி ஆறில் அவர்களும் ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நேற்று நான் அன்னாசி பழம், எனக்கு பின்னால் பலாப்பழமே வந்து கொண்டிருக்கிறது என்று அவர் சொன்னதிலிருந்து இவர் ஏதோ சதி திட்டத்திற்கு உடன்படுகிறாரோ அல்லது அவர்களுடைய சதியில் இவர் சிக்கிவிட்டாரோ என்று தோன்றுகிறது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு Namadhumedai மூலமாக நாம் வைக்கின்ற கோரிக்கை ஒன்றுதான். தயவு செய்து உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் இழந்து விடாதீர்கள். நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் முன்வைக்கின்ற பல கருத்துகளில் முரண் இருக்கிறது, ஒத்துப்போகாத தன்மை இருக்கிறது, இதெல்லாம் எங்களுக்கு இருக்கிறது. இருந்தபோதும் அதேபோல் இன்னும் பல விஷயங்களில் நீங்கள் பேசுவது சரியாக இருக்கிறது, இந்த மக்களுக்கு தேவையானதாக இருக்கிறது. அந்த விஷயங்களில் ஒத்து உணர்ந்து திமுகவை அகற்றி தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உங்களுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். அதை விடுத்து இங்கே சதிக்கென்றே பெயர் போனவர்கள் செய்யும் சதியில் நீங்கள் சிக்கிவிடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் பலாப்பழம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பிறகு நமக்கு பல சந்தேகங்களை எழுப்புகிறது. வந்து கொண்டு இருக்கிறது என்றால் நீங்களெல்லாம் எங்கே சென்று கொண்டு இருக்கிறீர்கள்? அந்த பலாப்பழம் எவ்வளவு தூரத்தில் வந்து கொண்டு இருக்கிறது? நீங்கள் எல்லாம் சென்று சேரும் இடம் எது? அது நல்ல இடமா? இந்த மக்களுக்கு முதலில் நன்மை தருமா என்றெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களோடு பயணிப்பவர்களும் இந்த நேரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் ரீதியாக எந்த முடிவையும் எடுக்க அவரவருக்கு உரிமை உள்ளது, அதில் நாம் கருத்து சொல்லவில்லை. ஆனால் நாம் எடுக்கின்ற முடிவு நம்முடைய கட்சிக்கும் நம்மை நம்பியிருப்பவர்களுக்கும் இந்த மக்களுக்கும் நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். அதேபோல்தான் திரு rangarajpandey அவர்களும் இதுபோன்ற சகுனி வேலைகளில் ஈடுபடாமல், சதித்திட்டத்தில் ஈடுபடாமல் உங்களுடைய தொலைக்காட்சியை அறத்தோடு நடத்துங்கள். அதுதான் நீங்கள் உங்களை வாழ வைத்த இந்த தமிழக மண்ணுக்கு மக்களுக்கு செய்கின்ற நன்றிக்கடனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.